என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்து நான் தான் டைரக்டர் பால வைத்தியநாதன் பேசுகிறேன் அப்படின்னு உங்களெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டேன் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டேரக்டர் தான் அப்படின்னாரு என்ன விஷயம் இந்த இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணுன்னாரு நான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கலாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னேன் தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன்னாரு அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா இந்த டயலாக் என்னங்கிறது முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவாரு அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருது அசோல்தி டைரக்டர் வந்து டைலாக் சொல்லிவிட்டு போகல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டயலாக்கை என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்போவே சென்சார் கட்டு வரணும்னு எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லா நடந்த விஷயங்களே அவர் வசனமாக்கி இருந்தார் அதனால் இது இந்த மந்திரியை குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டரில் மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்கார் யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தார் கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தார் முழுக்க முழுக்க இது அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு க கருத்துன்னு எனக்கு புரியலை ஏன் நாங்கள் அரசியல் பேசுகிறோம் போடுங்களேன் எதுக்குன்னா நீங்கள் அவ்வளோ துணிச்சலாக நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தால் மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக வந்து அறிவித்த அது நீங்கள் நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்கிறீங்க இதில் எனக்கு வந்தாலும் ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லைன்னா நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாபதி எனக்கு சொந்தக்காரர் அவர் அதனால்தான் பேசல விஷயம் இருக்கு அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் தெரியுமா யாருக்காவது நடிக்கிறனால அரசியல் கட்சி கட்சிக்குங்களா அவற்றையும் அப்படியா அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் சொல்லணும் மாநில அரச கிளிகளையும் கிழிச்சாரு அவனு அவருடைய தலைவரே திமுக சார்பில் கூட்டணியில் ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கெல்லாம் முகலம் சேர்க்கு போனால் என்ன ஆகும் நீங்கள் பால் உரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவில் ஜெயிச்சவர் நீங்கள் எப்படி திமுக தப்பாக பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்குறேன் கட்சா அம்ஜான் கூட்டு கிழிச்ச உடனே சரியா பூச்சா பேசு நான் சார் நான் சொல்கிறது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்போ எப்படி என்ன நீங்கள் சொல்லலாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுகிறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்போ வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டில் பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்றைக்கி எனக்கு பின் ரசிகள் ஜாஸ்தி மாம்புலான் சிரிக்கலாம் பாருங்கள் எல்லாேருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இதுதான் பேசின மட்டும் கை அவண்டம் சொல்லி திருச்சி சார் ஒரு விஷயத்தை நல்லா சொல்லிச்சு நல்லா கட்டி கட்டி பேசினீங்க கைத்தட்டலையும் உள்ளலன்னு கவனிச்சிங்களா பேச்சுங்க அதெல்லாம் வேண்டாம் என்னமா இப்போ நீ கண்டன்ட்டு சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர்வு வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் இப்போவுமே இன்னைக்கு ஏன் கடைசியாக பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே அவங்க கட்சி பேர் உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது இப்போ எனக்கு என்னை பற்றி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பற்றி கேள்வி கிட்டே என்னை பெரியவன் சாய்க்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த எதை சிரிச்சிகிட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கல்விக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவு செய்து நீங்கள் என்னுடைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார் அவர் தவறான தகவல் சொன்னார் சமீபத்தில் அஞ்சு பதிவில் நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்னையிலே வந்திருக்கு சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்கில போடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் செய்வேன் அவரு நான் தப்பாக பேசுனது மட்டும் பார்க்குறாரு நம்ம தெரியல எப்படி அவர் சொல்லலாம் நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல்காரண சேரலில் போய் பாருங்க எல்லாம் ஒன் லேக் மேலே போயிருக்கு சார இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் அரசியல் பேசுன நான் அரசியல் பேசுனேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆலயம் இருக்கட்சியும் எப்படி அவங்க வந்து விட்டுவாங்க யாரும் வஞ்சம் தான் போயிருக்கீங்களா அப்படின்னா அது ஆகிடும் இதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால் என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் தான் அரசியல்களுடைய சேனலில் நாலு பதிவு போட்டுருங்க நாலு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன் நான் அதேமாரி இந்த யூடியூபில் அதிகமாக இருக்காங்க தெரியுமா ஒரு ரகசியம் சீமான அதிகமாக முயற்சி இருக்காங்க சீமானுக்குத்தான் சீமானை பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகிறது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம கட்சி சீமான பத்தி பேசினா அவர் பேசலாம் ஏன்னா பார்க்கறவங்களுடைய டேஸ்டே வேற பாக்கிறவங்களுடைய டேஸ்ட்டுக்கு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில போக வேண்டியிருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையே தப்பா நினைச்சுக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு உடனே தப்பாக நினைச்சு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா ஒரு வாட்ச் சொன்னார் காசே தர மாட்டேங்கிறாங்க இங்க நடிச்சா அப்படின்ட்டு யாரை சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால வைத்தன சொல்லணும் அவரு ஜீவான என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டாக ஷூட்டிங் முடிஞ்ச எல்லாருக்கும் பைசா டான் டான் நடிச்சார் உண்மையில எனக்கும் கொடுத்துட்டார் பேசணும் தூக்கிய கரெக்டாக கொடுத்துடா எந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மதியம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது ஹீரோன்னு சொல்லி ஏமாற்றி விட்டாருங்கிற உண்மையா இல்லையா இல்லாட்ட கதையே சொல்லல என்னாரு எவ்வளோ அழகா ஒரு நடன காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டாரு அருமையா பேசுனீங்க நீங்க என்ன இந்த விழாவில் மிகச்சிற நாதத்தை அதாவது நீங்க வந்து அவ்வையார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியர் மாதிரி எழுதிட்டீங்க நான் உரையை சொல்லிட்டேன் அதனால் தான் இதுக்கு டைரக்டர் பழி சொல்வார நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்களை பார்ப்பேன் நான் பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடித்தது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லையும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பார் கமா போட்டால் அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரக்டரை பார்த்து விட்டா இப்போ தான் பார்த்தேன் என்னைய பொருள் எழுத்து கூட மாட்டாரு சாவடி சார் உண்மையிலே ஏங்க ஒரு டேரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவருக்கு இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃப்ளோவில் நான் வரணும்ல உண்மை அந்த அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அமிக்கபிள் பர்சனை இல்லை ஏன்னா இந்த டயலாக்கு எங்க இப்படி கொஞ்சம் மாற்றிக்கலாமே நோ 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 நான் இருக்கிறது ஆகா நானும் ஜீவா ஜீவாச்சு ஜீவா என்ன சமாளப்படுத்துவார் அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருக்கணே அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணே தான் அவரு சொல்லுவார் இருக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லேயே நிறைய அஷன் டேரக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அந்த ஜீவன் சார் தான் நினைக்கிறேன் அவர் தான் என்கிட்ட சொன்னார் அவருதான் பாவம் வயசானாலுமே தெரிஞ்சுது அவரும் சொன்னார் சார் டேரக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுங்க சுத்தம் அப்படின்ட்டு அதேமாரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணன் எப்படி தானே என் எப்படி தானே அப்படின்ட்டு ரைட் ஓகே ஏன்னா நல்லவேளை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சுருந்தாரு ஆனால் அது படத்தில் நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா தவிர வேறு யாருமே எனக்கு தெரிஞ்சமும் கிடையாது ஹீரோயினு அதுக்கு முன்னாடி பார்த்துதே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டு விட்டுருக்கும்போது பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ எதோ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஜீவாவை பொறுத்தவரை எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் முப்பது வருஷம் அதிகமாக இருக்கு வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரியே நடிப்பார் ஆனால் அந்த லொல்லு சபா இதில் பண்ணுங்கன்னு சரி அதுக்கப்புறம் ராஜ் டிவியில் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது எ எங் கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துகிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ